அண்ணே, எதையும் யோசிக்காதண்ணே, நாங்கெல்லாம் இருக்கிறோண்ணே.
வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
பந்தாவா வாழ்ந்துட்டு இருந்த எங்க அண்ணன் மேல எவன் கண்ணு பட்டுச்சோ தெரியல.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
என்னால் முடியும் நண்பர்களே. என் கை இருக்கு நண்பர்களே, கையில் ரேகை தான் நண்பர்களே இல்லை. எல்லாத்தையும் மவுஸை சி கீபோர்டை தட்டி தட்டி எல்லாத்தையும் போயிடுச்சு. ஓகே, இன்னைக்கு உங்களுக்காக யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் கை இருக்கு நண்பர்களே, அதான் இன்னைக்கு கண்டென்ட். அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு game நம்ம விளையாட போகிறோம். ஓகே, கை தட்டுங்க. யார் நீ ஃபர்ஸ்ட்? நீ கேமரா இல்லை விளாகரா இல்லை என்ன கருமண்டா நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கே தெரியல நண்பர்களே. இது முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டான வீடியோவாக இருக்க போகிறது. இது ஒரு game சேனல் கிடையாது, இது ஒரு comedy சேனல், அதாவது என்டர்டைன்மெண்ட் சேனல். அதுக்காக ஒரு என்டர்டைன்மெண்ட்டான வீடியோவை உங்களுக்கு நான் போட்டுக்காரேன். ஓகே ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம game உள்ள போகிறோம், game உள்ள போகிறோம். ஓகே, ப்ளே கொடுத்துப்போம். ப்ளே கொடுத்துட்டு ஜெட்டி கிட்டிலாம் மாற்றணுமா என்ன? ஜெட்டி ஏ பாவாடை, இது கோமணங்க, இது ஜெட்டி இல்லை கோமணம். கோமணத்தை கொடுத்துட்டு ஜெட்டி டிசைனில் போட்டு வச்சுருக்கானா. கோமணம் என்ன கலரில் இருக்கும்? பச்சை கலர்லாம் வேண்டாம், ரெட்டு வேணாமா? பச்சையை வச்சிருவோம். பச்சை தான் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. இது அவன் கலருக்கு தெரியல. இதெல்லாம் காசு கேட்குறானுங்க சைடில், ஒயிட்டு தான் நமக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக போகிறோம் நண்பர்களே. இப்போ என்னடா அது, நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்த game நான் விளாடவே இல்லை, விளாண்டு பார்த்தே கிடையாது. இப்போ தான் விளாட போகிறேன். ஓகே, நான் இப்போ உங்களுக்கு நேரம் தான் ஓப்பன் பண்ணுறேன், கொஞ்சம் பாருங்கள். இப்போ ஒரு டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மேலே ஏறணும், ஏறிட்டாங்க. போ போ போடா உக்காளி. என் கை போதும். என் நண்பர்கள்லாம் நான் சரித்திரத்தில் இடம் பிடிக்கிறதா சொல்லி கூப்பிட்டேன், ஆனால் அவங்க நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன்னு சொல்லி போயிட்டாங்க. அதனால ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நம்ம கையை வச்சு ஏற வேண்டியதான். ஐயோ ஏங்க நல்லா இருக்குங்க இது. எப்படின்னு சொன்னா போ போ. ஏங்க ஃபாஸ்டா ஏற நினைச்சா கீழே வந்தான். லிம்டா லிஸ்ட பூசே ஏய் குர்குரே comedy. ஓகே, இப்போ வந்து ஏறுறோம். ஒரு ப்ரொசீஜர் வேணும். ஃபர்ஸ்ட் ஏறணும்னா முதல்ல வந்து கோல் கோலை ஃபிக்ஸ் பண்ணணுங்க. கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கான பிளானை பண்ணணும். பிளான், ஆக்ஷன், டிசிப்ளின், சக்சஸ், இதுதான் உங்க லைஃபோட ஒரு மெயின் பாயிண்டா இருக்கும். இப்போ new year வரப்போகுது நண்பர்களே. new year ல வந்து நம்ம இது வரையும் எடுத்த ரெசல்யூஷன்லாம் கிடையவே கிடையாது. இந்த வருஷம் எப்படி போகணும்னு தெரியல, மாமா மின்னல் மாதிரி சட்டுன்னு போயிட்டு நண்பர்களே. நான் இப்போ கேமுக்கு வரேன். நான் ஏன் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இது என்ன தெரியுமா, ரைட் சைடு இதை இதை வந்து இப்படி மேலே வைக்கணும். ரைட் சைடு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் left, right, left, right, left, right, left. ஆனால் இது மலை மாதிரியே தெரியல எனக்கு, ஏதோ கிளாஸில் ஏறிட்டு இருக்க மாதிரியே தெரியுது கேமு.
ஆ ஆ ஆ ஏறி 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 ஏறி. என்னங்க ஆட் புஷ்ஷு ஆஃப்டர். ஓ இறக்கிது பையனுக்கு, அதாவது ரொம்ப நேரம் ஏற முடியாதுல்ல, இறக்கிது, அதனால ஒரு இது பண்ணுறாங்க. உன் லைஃப் உன் கையில், அவ்வளோதான். வச்சுக்க, என் கையை வச்சு நான் இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன் பாரு. ஏறு. அப்புறம் இப்படி போகணுமா? போகிறேன் போகிறேன் போகிறேன். இப்போ ரெண்டு தூக்குறோம், வந்துட்டா கீழே வந்துட்டேன் நண்பர்களே. இப்போ ரெண்டு தூக்கணும்னு சொல்லி காட்டுறதுக்குள்ள கீழே வந்துட்டேன். ஓகே இருக்கட்டும். இப்போ வந்து நண்பர்களே என்னன்னா மேலே ஏறணும். இருங்க வரேன், கீழே போக முடியுதான்னு பார்ப்போம். போக முடியல, ஓடு. ஆ இப்போ சைடில் போக முடியுதான்னு பார்ப்போம். உக்காய். ஏங்க ஏங்க இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, நம்ம பாருங்க, இது என்ன game? கேமெல்லாம் சைடில் விடுங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு டான்ஸ் ஷோ நடத்த போகிறேன். எப்படி தெரியுமா? One two three.
Music.
தக்க தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா. ஏய் மேல போத. தக்க தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா. ஏய் மேல போகாத, வெள்ளவா நீ மேல மேல என்னங்க மேல போயிட்டாங்க அவன். சி, நான் நல்ல ஒரு கான்செப்ட். ஆ இப்போ வந்து நம்ம ஒரு புது பாடலை பாட போறோம். இளையராஜா ஐயா பாட்டை எடுத்தா காப்பிரைட் கொடுத்துருவாரு. உங்கள்கிட்ட காசுலாம் இல்லைங்க, ஐம்பது லட்சம்லாம் எங்க போறது? அப்பா அதெல்லாம் அவர் பாட்டுல வேண்டாம் நமக்கு. நம்ம அண்ணன் பிரதீப் ரங்கநாதன் பாட்டை எடுப்போமே. என்னடா இது? விட்டு போன வாசலிலே ஆசை நேர காத்திருக்க. அதுக்கப்புறம் என்னது தெரில, வேண்டாம். ஏய் நம்ம என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ? தப்புடா தம்பி, நீ வந்து இந்த சைடு போகணும். எப்படி போகிறது? துடுப்பு போட்டு போ. நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டோன்னா அது கரெக்டாக பண்ணணும். கரெக்ட். ஏங்க பார்த்தீங்களா, மோட்டிவேஷன் பண்ணுறப்ப தான் நண்பர்களே பக்கத்தில் அங்கே ஆடுவாங்க, இங்கே போவாங்க, படத்துக்கு போகணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும், இதுக்கு போகணும், உங்களை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்தா மாதிரி உங்களை குழப்புவாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் கண மனசில் எடுத்துக்காம நீங்கள் மேலே ஏறுதான் லட்சியம்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏறுவீங்க. இப்போ நான் கரெக்டான ஒரு இது இல்லை, அதனால கீழே நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். இப்போ நான் மேலே போகிறேன். எவன்டா இனிமேல் என்ன தடுக்கிறது? நான் போகிறேன்டா மேலே. நீங்கள் என்னடா என்ன சொல்றது? நான் போறேன்டா போறேன்டா, போடா போடா தம்பி. பாருங்க, நான் இது எங்கே இருக்குன்னு எந்த நான் முடிக்காம விட மாட்டேனே. பார்த்துக்கிட்டே இருங்க, கிழிச்சிடுறேன் நான். போடா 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 வாடா. ஏய் சாரா போடா போடா. ஒரு வெறி இல்லைங்க, அது வெறி வெறி வந்துடுச்சு, வெறி எனக்கு. ஏங்க ஏங்க இருங்க, மரம் மரம் இப்படி போகணும், சைடில் போகணும். போடா, உன் லைஃப் இன்னைக்கு எவன் கையிலன்னு நான் பார்க்குறேன்டா. எவன்டா அவனை தடுக்கிறது? உன்னை எது தடுக்குது? உன்னை எதிராக தடுக்குது? மூணு நிமிஷம் செத்து இருங்க, நான் எனக்கு ஓய்வு கொடுங்க, நான் ரொம்ப களைச்சிட்டேன் இப்போ. போய் போடா போடா, ஓய்வுலாம் கிடையாது உனக்கு. என்ன ஓய்வு? இத்தனை வருஷம் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த வருஷம் தான் ஓய்வு செய்கிறாரு. ஓய்வு. போடா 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 தம்பி, உன் லைஃபே இன்னைக்கு எம்ப கையில தான்டா. என்னடா போடா, ஏய் வானம் ஒண்ணுன்னா வானம் வானம் தாண்டி பறந்து போ. ம் முடியலங்க. இப்போ வந்து கீழே வந்து தவறான பாதையில வந்துட்டோம் போல. நம்ம தவறான பாதையில வந்துட்டோம். ஒன்றும் கிடையாது, இருங்க. நம்ம டக்கு ஆ இப்படி போகணும். ஆ அம்புக்குறி அம்புக்குறி போட்டுருக்கு. இப்போ நீ ஆ ஏ தப்பு பண்ணாதடா தப்பு பண்ணாதடா. வந்துட்ட மேலே வந்துட்ட. அதை விட்டனா நீ கீழே வர முடியாது. நீ சி மேலேயே போக முடியாது, பார்த்துக்க. மேலே போகணும்னா கரெக்டாக போ. பொறுமை பொறுமை முக்கியம். பொறுமைடா தம்பி பிராங்கு. இது புடி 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 பிடிச்சிட்ட. அவ்வளோதான், போடா போடா. அடுத்தது இந்த கையை விட்டு புடுறா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. இந்த வருஷம் ஒன்றுக்கானதுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு போயிடுவோட்டா. சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ பாருங்க நண்பர்களே, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. போடா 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 ஓடா வாடா நீ போடா போடா. என்னடா சிக்குது அப்படியா? கரெக்டான பாரதியில நீ வரல. ஓ கீழே வா, லைட்டாக கீழே எடுத்து வை. கையை கையை கீழே வை. ஆ இப்போ இந்த கையை நவுத்தி வை. அவ்வளோதான். இப்போ போ போ, ஓடு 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 ஓடு. போங்க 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 தம்பி. வந்து பாருங்க தம்பி பாக்ஸை. புடி புடிடா புடிடா. நீ இப்ப மட்டும் நீ கீழே விழுந்தன்னு வையான், இனிமேல் ஏஞ்சிருக்கவே முடியாதுடா. உன்னை அப்படியே போட்டு புதைச்சிடறேன்டா. வாடா. நான் தானே அன்னைக்கு உன்னோட மோட்டிவேஷனு. லே ஜட்டி தம்பி, உன் லைஃப் ரொம்ப முக்கியம். இத்தனை வருஷம் ஏறினா மாதிரி இருந்தா மாதிரி இருந்துடாத. இந்த வருஷம் மேலே ஏறி போ. மேலே என்னதான் இருக்குன்னு நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம் வா அப்படின்னா பேயா இருக்கு. போடா மேலே போட. லிம்தா லிஸ்ட பூசே. உன்னை விட்டுட்டு போனவங்க, உன்னை தட்டி விட்டவங்க, உனக்காக உதவி செய்ய மாட்டேன்னு சொன்னவங்க எல்லாரும் மேலே தான் இருக்காங்க. மேலே போய் நீ போய் பார். இந்த உலகம் மேலே போறது இந்த உலகத்தை நீ பார்க்கறதுக்காக இல்லை, இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கறதுக்காகடா. ஓடா ஓடா போடா போடா போடா. லைஃப்ல உன்னோட மோட்டிவேஷன். ம் போடா போடா. முடியாதுன்னு இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுடா நண்பா. ஏறா, உனக்கு நான் ஜட்டி நான் வாங்கி தரேன்டா. போடா, அவ்வளோதான்டா. முடியாதுன்னு இந்த உலகத்துல ஒண்ணும் கிடையாதுடா. போடா போடா. ம் சிரிச்சுக்கிட்டே இருப்பானா, டக்குன்னு கோவமாயி அப்புறம் தள்ளி விட்டுருவாங்க. சும்மா நான் சொன்னேன்னா அதுக்காக கேட்டுட்டு போகணும். போ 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 போ. அவரு வந்துட்ட வந்துட்ட. உச்சிடா உச்சிடா வந்துட்டடா. இன்னும் ஒரு படி எடுத்து வைடா, மேல எடுத்து வைடா எடுத்து வைடா. முடியாதுடா முடியாதுடா. இந்த கையை எடுறா, அதை போடா, தொடுறா. வந்துட்டடா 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 வந்துட்டு போ. ஏய் வேபரே, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. ஏறி ஏறி ஏறா ஏறா புட்றா புட்றா புட்றா. இரு, லைட்டா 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 லைட்டா. Calm down, relax.
புடி புடிடா புடி புடுடா. அப்பா நீ தாண்டா உன் லைஃப்ல இனிமேல் எவன் தடுத்தாலும் சரியாதடா. நீ போயிட்டடா, ஆல்ரெடி நீ பாதி தூரம் வந்துட்டடா. இதுக்கப்புறம் நீ நினைச்சாலும் வெளில வர முடியாதுடா. போடா போடா. அவனை தடுக்கிறது நான் பார்க்குறேன்டா. அவனை கம்பியாவது க கடப்பாறையாவது. ஏறி போ, ஓ ஏறி. ஏய் வழுக்குது பார், வழுக்குது பார், வழுக்குது பார், வழுக்குது பார். ஆ ஆ ஏறி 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 ஏறு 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 ஏறு. என்ன என்ன அப்புறம் ஏன் வரணும்னு சும்மா இல்லையா? அதே பேர் வழி காட்டுறாங்க பாரு உனக்கு. வழி காட்ட ஒருத்தவங்க வருவாங்க, டக்குன்னு அப்படியே ஏறி போயிட்டே இருக்கணும். இது நீ உன் லைஃப்ல வந்து முடிவே கிடையாது. ஏறு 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 ஏறுங்கிறேன், ஏறு. ஏ ஆய் ஆய் இங்கே பாரு, தடுக்குது பார், தடுக்குது பார், தடுக்குது பார். பொறுமை பொறுமை முக்கியம் நம்ம பிகிலே பிகிலே கப்பு முக்கியம் பார்த்துக்க. ஏய் ஏறு ஏறு ஏறு. ஆ அவ்வளோதான். புடி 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 புடி. பாரு கரெக்டாக போ, கரெக்டாக போ, கரெக்டாக போ. போடா போடா போடா. ம் வந்துட்டடா வந்துட்டடா. அதாவது செத்த இருங்க, லைஃப்பில் ஒரே டே ஏறினா ஏறிடும். எட்ஜில் உட்காந்துருக்காங்க, என்ன மாதிரி தேட்டரில் படம் வர்ற மாதிரி அந்த சீரியஸாக இருக்குது இந்த கேமு. இது உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. ஏறு ஏறு, அவ்வளோதான் வந்துட்டேன். comedy கிடையாது, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு வந்து டென்ஷன் ஆகிடுவான். அவ்வளோ தாண்டா உன் பாதையில் வந்து நீ தவறாக வந்துட்டடா. உட்கால ஓடி எங்கடா இருக்கு பாதை இருக்கு ஒரு வாட்டி வாடா வாடா கீழே வா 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 இரு ஒன்றும் கிடையாது வா. அண்ணன் ஆச்சிட்டு போகிற ஒன்றை வா. உன் கூட நின்று உன் கையை பிடிச்சி அண்ணன் அழைச்சிட்டு போய் உனக்கு வந்து நான் வழி காட்டுறேன். இந்த சைடு இந்த சைடு மேலே நின்று டான்ஸ்லாம் ஆடக்கூடாது, கீழே விழுந்துட்டுனா வருமா? காசு இருக்கா அண்ணன்ட்ட செலவு பண்ணு. இரு இவர் இங்கே வந்து உன் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காது, மலையில் நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடு. அதை வந்துட்டடா வந்துட்ட, பயப்பட வேண்டாம், ஆடக்கூடாது. செத்துரு. ஆ போர்டு அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏறு போய் பாரு. ஏறு ஏறு ஏறுடா ஏறுடா. அது வானமா? ஐயோ ஏங்க பாதையை காணுங்க, எப்படிங்க திருப்புறது? வந்த வழி தெரியவில்லை. ஏய் தம்பி, உன்னை பாதி தூரம் கூட்டு வந்துட்டேன். காலத்துக்கும் கஷ்டம்.